ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுத்தை விஎஸ் ஜாகுவார். பூனை குடும்பத்தை சேர்ந்த இந்த ரெண்டு கொடிய மிருகங்களும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே மிக அதிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. அதே சமயம் ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கம் புலியை விட அதிகமான கடி சக்தியை கொண்ட ஒரு விலங்கு. அப்படி பார்க்கும்போது இது ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு கொடிய விலங்குகள். இப்படி இந்த சண்டையில யார் ஜெயிப்பான்னு சொல்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கு இது ரெண்டுக்குள்ள உடல் அமைப்பு, வேகம், சுறுசுறுப்பு, புத்திசாலித்தனம்னு பலவற்றை ஆராய்ஞ்சா மட்டும் தான் சொல்ல முடியும். சரி, முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அமைப்பு பார்ப்போம். ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட முந்நூறு பவுண்ட் எடையும் அஞ்சு புள்ளி அஞ்சு அடி நீளமும் ரெண்டு புள்ளி அஞ்சு அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடியது. அதே நேரத்தில் ஒரு சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவாரோட உடல் எடையில கம்மியாக தான் இருக்கும். அதாவது நூத்தி நாற்பத்தி மூணு பவுண்டு எடையும் அஞ்சு அடி நீளமும் ரெண்டு புள்ளி மூணு அடி உயரமும் வளரக்கூடியது. உடல் எடையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாக்குவார்கள் அதிகம். சரி, அடுத்து இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே வேகத்துக்கு புகழ் பெற்றது. ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு முப்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. இல்ல பறக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வேகமானது. ஆனா அதே சமயம் ஒரு சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் பயங்கர படு வேகமானது. அது ஐம்பது மைல் வேகம்னாவே எப்படி இருக்கும்? ஆனா ஒரு சிறுத்தை கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு எழுபது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. சில சமயம் அதுக்கு மேலேயே ஓடுமா. உலகத்துல வேற எந்த விலங்குகளாலையும் இப்படி ஓட முடியாது. அதனால வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சிறுத்தைகளுக்கு தான் நன்மை இருக்கு. அடுத்து கடிசக்தியை பார்ப்போம். கடிசக்தியில ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பிஎஸ்ஐ அழுத்தத்துல இரக்கமே இல்லாத ஒரு கடியை கொடுக்க முடியும். அதாவது இந்த கடிசக்தி ஒரு சிங்கம் புலியை விட அதிகமானதா. உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும் ஒரு ஜாக்குவார் சிங்கம் புலியை விட அதிகமான கடிசக்தியில கடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ரெண்டு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் வச்சிருக்கு. சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் சிறிய பற்களை தான் கொண்டிருக்கு. தன்னோட இரையை பிடிக்கிறதுக்கு கடிசக்தியை விட தன்னோட வேகத்தை தான் அதிகமா பயன்படுத்தும். ஏன்னா ஒரு சிறுத்தையால அதிகபட்சமா வெறும் நானூறுல இருந்து ஐநூறு பிஎஸ்ஐ அழுத்தத்தை தான் கடிக்க முடியும். அதோட பற்கள் நீளமும் வெறும் ஒரு அங்குல நீளம் மட்டும்தான் கொண்டிருக்கும். அதனால கடிக்கிறத பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாக்குவார்களுக்கு தான் அதிகம். அடுத்து இது ரெண்டுக்குள்ள போர் திறன்களை பார்ப்போம். போர் திறன்களை ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் பதுங்கி இருந்து பயங்கரமா வேட்டையாடுற ஒரு உயிரினம். இந்த இரை தப்பிச்சு ஓடுறதுக்கு முன்னாடி அது கழுத்துலயோ இல்ல மண்டையிலையோ ஒரு கொடூரமான கடிசத்தை கொடுத்து கொடூரமா கொல்லும். இது மட்டும் இல்லாம இன்னும் அதிகமான சேதத்தை ஏற்படுத்துறதுக்காண்டி தன்னோட கூர்மையான நகத்தை வச்சு பயங்கரமா தாக்குமா. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாக்குவாரால தாழ்வான மரக்கிளையில கூட பதுங்கி இருந்து தாக்க முடியுமா. சிறுத்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட இரையை பயங்கரமான வேகத்துல துரத்தி பிடிச்சி கடிக்கும். அப்புறம் இரையோட தொண்டையை நசுக்கும். அது மட்டும் இல்லாம தன்னோட நகத்தை வச்சு பயங்கரமா சேதப்படுத்தும். அது என்னதான் சேதப்படுத்தினாலும் ஒரு ஜாக்குவார் போல ஒரு கூர்மையான நகங்கள் சிறுத்தைக்கு இல்ல. போர் திறன்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விலங்குகளுமே ஒரே மாதிரியான செய்கைகள் தான் பயன்படுத்துது. சரி, ஒரு ஜாக்குவாருக்கும் சிறுத்தைக்கும் முக்கியமான வேறுபாடை பார்ப்போம். ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் தன்னோட உடம்புல இந்த மாதிரி பூ போல புள்ளிகளை கொண்டிருக்கும். ஆனா அதே சமயம் ஒரு சிறுத்தைக்கு இந்த மாதிரி புள்ளி புள்ளியா தோல்கள் இருக்கும். பாக்குறதுக்கு ரெண்டு ஒரே மாதிரி இருந்தாலும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு கொடிய விலங்குகளும் நேரில் சண்டை போடும்போது யார் ஜெயிப்பான்? ஒரு சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அதோட அதிகபட்ச பலமே அதோட பயங்கரமான வேகம் தான். ஒரு சிறுத்தைக்கு அதோட வேகம் மட்டும் தான் பலமா இருக்கு. ஆனா அதே சமயம் ஒரு ஜாக்குவார்களுக்கு மத்த எல்லாத்துலயும் அதிக பலம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாக்குவார் ஒரு சிறுத்தையை கொல்ற அளவுக்கு உடல் வலிமையும் அதிகமான கடிசக்தியும் கொண்டிருக்கு. நுண்ணறிவு பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஜாக்குவாரும் பதுங்கி இருந்து தாக்க முடியாது, அதே நேரத்தில் ஒரு சிறுத்தையும் ப- பதுங்கி இருந்து தாக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் நே- நேருக்கு நேர் தான் மோதணும். இது ஒரு மரணத்துக்கு நேரான சண்டை. அப்படி சண்டை நடக்கும்போது ஒரு சிறுத்தை கண்டிப்பா ஒரு ஜாக்குவாருக்கு முதலடியை கொடுக்கும். ஆனா அதுக்கு அடுத்து என்ன நடக்கும்? ஜாக்குவார் தன்னோட அதிகமான கடிசக்தி, ரெண்டு அங்குலம் நீளமான கோரை பற்கள், கூர்மையான நகங்களை வச்சு கண்டிப்பா ஒரு சிறுத்தையை கொல்லும். சரி, ஒருவேளை சிறுத்தை தன்னோட அதிவேகத்தை பயன்படுத்தி ஜாக்குவாருக்கு பின்னாடி வந்து ஜாக்குவாரோட கழுத்தை கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா அந்த கடி ஒரு ஜாக்குவாரை கொல்றதுக்கு பத்தாது. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாக்குவாரை அவ்வளவு ஈஸியாலாம் பதுங்கி இருந்து கொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த சண்டையில ஜாக்குவாரம் ஜெயிக்கும். அந்த வீடியோ பிடிச்சதா.